மகாராஷ்டிராவில் உள்ள பல்கர் மாவட்டத்தைச் சேர்ந்த அவிதா என்ற இருபத்து நான்கு வயது பெண் கர்ப்பமாக இருந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஜூன் பதினொன்றாம் தேதி அதிகாலை அவருக்கு கடுமையான பிரசவ வலி ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அவரது வீட்டினர் ஆம்புலன்ஸை அழைத்திருக்கின்றனர். பல முறை அழைத்தும் ஆம்புலன்ஸ் வரவே இல்லை என்று கூறப்படுகிறது. நீண்ட நேர காத்திருப்புக்கு பிறகு தனியார் வாகனம் ஒன்றில் அவிதாவை கோட்லா பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தைக்கு இதய துடிப்பு இல்லை என கூறி அவிதாவை அருகிலுள்ள மொகடா கிராமத்தில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கின்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை இறந்துவிட்டது என கூறியிருக்கின்றனர். அந்த நேரம் அவிதாவுக்கு தீவிர காய்ச்சல் ஏற்பட்டது. உடனடியாக அவரை நாசிக் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். பின்னர் அவிதாவுக்கு அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை அகற்றப்பட்டிருக்கிறது. பின்னர் இறந்த குழந்தையை அவிதாவின் கணவரிடம் கொடுத்திருக்கின்றனர். அதற்கு பிறகு எவ்வளவு முயற்சித்தும் ஆம்புலன்ஸ் கிடைக்கவில்லை என அவிதாவின் கணவர் தெரிவித்தார். இதையடுத்து இறந்த குழந்தையை ஒரு பேக்கில் வைத்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட அவிதாவையும் கூட்டிக் கொண்டு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனது கிராமத்திற்கு பேருந்து மூலம் சென்றிருக்கிறார். அவிதாவுக்கு சரியான நேரத்தில் ஆம்புலன்ஸ் கிடைத்திருந்தால் அவரது குழந்தை காப்பாற்றப்பட்டிருக்கலாம். இது நம் நாட்டின் மருத்துவத்துறையின் தோல்வியாக பார்க்கப்படுகிறது என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.